சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. ஏக சிற்சித்தியே இயல்வுற அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. இன்ப சித்தியின் இயல் ஏகம் அநேகம் அன்பருக்கு என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. 8 2 என்பன இயலும் முற்படியென அட்ட நின்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இப்படி கண்டனை இனி உருபடியலாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்ஜோதி. படிமுடி கடந்தனை பாரிது பாரியென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. ஜோதியுள் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இந்த சிற்ஜோதியின் இயல்புறு ஆதி அந்தமென்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. நல்லமுது என் ஒரு நாவுளம் காட்டியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. கற்பகம் என் உளங்கைதனில் கொடுத்தே அற்புதம் ஏற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. கதிர்நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. அருள் ஒளி எந்தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்ஜோதி. பறைவொளி என் மன பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்து எனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவேது இனி உனை பிடித்தனும் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. மாண்டுழலாவகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்ஜோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. சமயம் குலமுதல் சார்பெலாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி. வாய்தருக்கு உரித்தெனும் மறையாகமங்களால் ஆய்தருக்கு அருதிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் வல்ல சித்தனுக்கு அளித்து எனக்கு உனை அல்லாது இலையினும் அருட்பெருஞ்ஜோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி.